வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பரான சுவையான தரமான ரவா லட்டு நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யலாம். அதுவும் ஒரு மூணு பொருள் இருந்தாலே போதும். அதாவது ரவை, சுகர், கொஞ்சோண்டு நெய் இருந்தாலே போதும். இந்த ரவா லட்டு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும் உறவுகளே. இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நாளெல்லாம் கெட்டு போகாது. ஒரு வாரத்துக்கு இருக்கும். நீங்கள் இங்கே ஒரு வாரம் இல்லை, கூடவே பத்து நாளைக்கிட்ட இருக்கும். நீங்கள் எனக்கெல்லாம் எங்கள் அம்மா ஊர்லேருந்து பண்ணி கொடுத்து விடுவாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மா ஒன்றரை மாதத்துக்கிட்ட இருக்கும். அவ்வளோத்துக்கு சூப்பராக நல்லா நெய்யில் போட்டு வறுத்து முந்திரி எல்லாம் போட்டு இது எண்ணெயில் நல்லெண்ணெய் இது நெய்யில் போட்டு இது பண்ணி பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளவு சூப்பராக இருக்கும் உறவுகளே. நீங்களும் இதே மாதிரி இந்த வீடியோவை செஞ்சு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வந்து நல்லா காஞ்சிருச்சு, நல்லா தண்ணி உடைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து நெய் ஊற்றுவோம். நெய் வந்து எதுக்குன்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நமக்கு முந்திரி திராட்சை வந்து நம்ம இப்போ வறுக்க போகிறோம். அதுக்கு வந்து இதை வந்து நல்லா இதில் போடுவோம். முந்திரி, திராட்சை, வேர்க்கடலை மூணையும் போட்டு நல்லா இதில் வந்து வறுப்பேன். லட்டுக்கு வந்து வேர்க்கடலை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டை அந்த காலத்துலெல்லாம் நம்ம வந்து முந்திரி திராட்சை யூஸ் பண்ணது கிடையாது. நான்லாம் வேர்க்கடலை தான் ஃபுல்லாகவே, இந்த வேர்க்கடலை தான் நம்ம நல்லாவே யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் நம்ம மொத்த கையால் வீடியோ எடுக்கிறபடியாக நம்மளால் பண்ண முடியல. அதான் இல்லை, நல்லா முந்திரி திராட்சை வந்து நல்லா வர வரட்டும். நான் சிம்மில் வச்சு தான் இதை வந்து நல்லா வறுக்கிறேன். ஆல்ரெடி எல்லாம் வறுத்ததானே, அதனால் லைட்டாக கொஞ்சம் வறுத்தா மட்டும் போதும். அந்த முந்திரி உப்பி வந்து திராட்சை உப்பி வந்துட்டாலே போதும். ஓகே, போதும். நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு காமிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக அந்த பலூன் மாதிரி நல்லா வறுத்தெடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அதே நெய்யில் வந்து நம்ம கால் கிலோ ரவை போட்டுக்கலாம். இது ஆல்ரெடி வறுத்த ரவை தான், இருந்தாலும் நம்ம வந்து கால் கிலோ ரவை வந்து போட்டு அதே நெய்யில் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வாசனை வரும் வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டே இருப்போம். எல்லாமே சிம்மில் வச்சு பண்ணுங்க, ஸ்பீடு வச்சு பண்ண வேண்டாம்.
ரவா லட்டு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரவா லட்டு வறுக்கும் போதே ரெண்டு ஏலக்காய் போடுறேன். நம்ம ரவா வறுத்துட்டு இந்த ஏலக்காய் மட்டும் தனியாக எடுத்து தட்டி போட்டோம்னா வாசனை நல்லாயிருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி வறுக்கும்போது அந்த சூடு ஏற்றுனதுக்கப்புறமா நம்ம அதை நசிச்சோம்னா வாசனை நல்லாயிருக்கும். பசங்களுக்கு பிடிக்காது ஆனால் இருந்தாலும் நம்ம போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்களா நல்லா கலர் மாறட்டும். அது வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சு நல்லா ரவையை வந்து முருகலை வறுக்கணும். இதுக்கு அளவுக்கு அதிகமான நெய்யும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. கொஞ்சம் நெய் இருந்தாலே போதும். நான் கொஞ்சம் டைம் வேலை தான், கொஞ்சம் ரவையை பொறுமையாக வச்சு பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா கருகிடும், அந்த ரவையோட கலர் போயிடும். கொஞ்சம் வே இதுதான். ஆனால் உண்மையாகவே அதை செஞ்சு வச்சோம்னா பசங்களுக்கு நம்ம ஹெல்த்தியான ஸ்வீட் கொடுத்த மாதிரி ஆகும். வாசனை வருது ரவையில். தண்ணி வேறு கொதிக்க வச்சுருக்கேன். வேண்டாம், பால் மாவு இந்த இது தண்ணி மிக்ஸ் ஆகிறதுக்கு பால் மாவில் தான் கரைக்கணும். அதுக்காக இந்த பால் பேக்கெட் பவுடர் வாங்கி மில்க் பவுடர் அதில் வந்து நம்ம சுடு தண்ணி விட்டு அதை இது பண்ணணும். அதனால் அடுப்பில் வந்து அதை கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து ரவை வந்து நல்லா வறுத்து இதாகிடுச்சு, வறுபட்டுருச்சு. நம்ம இப்போ இந்த போட்ட ஏலக்காய் வந்து எடுத்துப்போம். உங்களுக்கு எவ்வளோ ஏலக்காய் பிடிக்குமோ நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் போட்டிருக்கேன். அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அந்த வறுத்த கரண்டியே ஓடி வந்துடுது. நம்ம வறுத்த முந்திரி, திராட்சை, வேர்க்கடலை எல்லாத்தையும் இதில் மறுபடியும் போட போகிறோம். போட்டு அதையும் இதோட வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நிறைய போட்டால் தான் அது நல்லாயிருக்கும் பார்க்கும்போது. பசங்க சாப்பிடும்போது ஒரு வாயில் வந்து ரெண்டு மூணு கடிப்படும்போது ரொம்பவுமே பிடிக்கும் பசங்களுக்கு. அதனால தான் பாருங்கள், ரவையை விட முந்திரி, திராட்சை, வேர்க்கடலை தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆனால் அது நல்லது தான். இந்த சைடு ஒரு நல்லா இது பண்ணுங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து சர்க்கரை போடுவோம். கால் கிலோ இதுக்கு வந்து நம்ம இரநூறு கிராம் சர்க்கரை போட்டிருக்கோம். சர்க்கரை போட்டோன்னு பாருங்கள், கொஞ்சம் லூஸ் விட ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம வந்து வேர்க்கடலை, திராட்சை, முந்திரி எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா வந்து சர்க்கரை போடணும். நம்ம சர்க்கரை முதலே போட்டோம்னா அந்த ஒரு இது வராது. அதனால தான் நம்ம கொஞ்சம் பொறுமையாக லேட்டாக போட்டோம். இந்த ரவா லட்டு வந்து கண்டிப்பாக ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது. தேங்காய் பால் ஊற்றுனா நல்ல டேஸ்ட் இருக்கும். ஆனால் அது வந்து அன்றைக்கி உடனே சாப்பிட்றணும். அதனால தான் தேங்காய் பால் வந்து நான் ஊற்றலை. மில்க் மேட் கிடைச்சா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் மில்க் மேட் என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து மில்க் பவுடர் போட்டுறேன். இது நல்லா சிம்மில் வச்சு நம்ம வரப்போம். அந்த சர்க்கரை இதெல்லாம் அதை மட்டும் வரப்படட்டும். நம்ம ஏலக்காயை தட்டிட்டு வருவோம். வந்தாச்சு. உண்மையாகவே நம்ம இந்த மாதிரி வறுத்து போட்டு ஏலக்காய் தட்டும் பாருங்கள், கையால் நசித்தாலும் உண்மையாகவே சூப்பராக வரும். வாசனையே நல்லாயிருக்கு. அதிகமான வரும். வறுத்து போட்டு போட்டோம்னா நல்ல ஒரு வாசனை வரும். பாருங்கள், அந்த ஏலக்காய் தட்டை போன டைமில் பாருங்கள் கொஞ்சம் இதாகிடுச்சு. இல்லையா? இப்போ நல்லா எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி கொதிக்க வச்சுருக்க தண்ணியில் வந்து மில்க் பவுடரை போட்டு அதை வந்து இதில் ஊற்றணும். இதை நம்ம இந்த பிடிக்கிறதுக்கு பதமாக கம்பி நம்ம பிடிக்கிறதுக்கு எவ்வளோ பதம் வேணுமோ அந்த மாதிரி கொஞ்சமாக மில்க் பவுடரை இதில் பாருங்கள், மில்க் பவுடர் இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிட்டு மில்க் பவுடரை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணலாம். நான் ஒருத்த கையாலே அண்டபடியாக பாருங்கள், கிளாஸில் போட்டு பண்ணாலே மில்க் பவுடர் வந்து இதாகிடுச்சு. இப்போ இதை வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக, அதிகமாக ஊற்ற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இதை வந்து பிடிச்சிப்போம். வந்து நம்ம சூட்டோடு தான் அது இருக்கும். அந்த பால் பவுடர் இதில் போட்டோன்னா தண்ணியில் போட்டு நம்ம சுடுதண்ணியில் தான் போடணும், பச்சையாக தண்ணியில் போடக்கூடாது. இப்போ சுடுதண்ணியில் போட்டு அதை போட்டு இதில் பண்ணும்போது பாருங்கள், அந்த நமக்கு பிடிக்கிற பதம் வருது பாருங்கள். ஆனால் இன்னொன்று கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சுட சுடத்தான் லட்டு பிடிக்கணும். இறுகிருச்சு அப்படின்னா மறுபடியும் நீங்கள் அடுப்பில் வச்சுனீங்கன்னா இந்த மாதிரி அழகாக நம்ம பண்ணலாம். இன்னும் கொஞ்சோண்டு பால் சேர்த்துக்கலாம். மில்க் பவுடர் தான் பாருங்கள்.
ஏன்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அளவு பார்த்து ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றிடாதுங்க. நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்லுவேன். ஓகே, இதை வந்து இப்போ அவ்வளோதான். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கை சூடு பொறுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு உங்களோட எவ்வளோ சூடாக பிடிக்க முடியுமோ அவ்வளோ சூடாக வந்து இதை வந்து நீங்கள் ரவை லட்டை வந்து பிடியுங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் இப்படி ஒதுக்கிடுங்க. நம்ம அடுப்பில் வச்சோம்னா அது மறுபடியும் ஹீட் ஆகிடும், அது இறுகி வராது. அதனால் இப்போ ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து நமக்கு கை பொறுக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நம்ம இதை எடுத்துகிட்டு போயிடலாம். ஆற விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம பார்க்கலாம், பிடிச்சி பார்க்கலாம். கை வந்து கரெக்ட் லைட்டாக கொஞ்சம் ஒன்று நெய் தடவிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஓகேன்னா ஓகே தான். சுடுது தான் இந்த மாதிரி பா சுடுது, கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம பிடிக்கணும். நான் என்ன பண்ணேன், கொஞ்சோண்டு நெய் வந்து கடாயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி லட்டு நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். ஒத்த கையில் பண்ணுறபடியாக உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். பார்த்திங்களா, ரவையை வந்து நம்ம பிடிச்சி வச்சிட்ருக்கோம் கையால். உண்மையாகவே அந்த நட்ஸும் இதுக்கும் அவ்வளோ ஒரு இந்தமாரி நல்லா கையால் இங்கே அழுத்தி பிடிங்க. மாதிரி அழுத்தி பிடிச்சிங்கன்னா ரவுண்டு வந்துடும். உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஷேப் இருந்தால், ஏதாவது ஸ்பூன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இதில் கூட நீங்கள் அச்சு வச்சு கூட எடுத்துக்கலாம். அச்சு இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ரவுண்டு வச்சு இது பண்ணுங்கள். ஆனால் சா செஞ்ச உடனே எப்பயுமே சாப்பிட முடியாது. கொஞ்ச நேரம் அதை வந்து இறுகணும். இறுகித்தான் அதுக்கப்புறமா சாப்பிடணும். உண்மையாகவே டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கும் ப்ரோ. பார்த்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக நம்ம வீட்டிலையே பண்ணி வச்சுருங்க. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? ஹெல்த்தியானது முதல்ல. இதில் எவ்வளோ வேர்க்கடலை பாருங்கள் நம்ம போட்டிருக்கோம். வேர்க்கடலை, முந்திரி, திராட்சை எல்லாமே போட்டிருக்கோம். பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இறுகி வந்தோடனே நல்லா ஒயிட் கலர் ஆகுது. இது கொஞ்சம் இப்போ தான் இறுக ஆரம்பிக்குது. அதனால தான் கொஞ்சம் கலர் வித்தியாசமும் இருக்குது. கால் கிலோ ரவையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்டு கிட்ட பிடிச்சாச்சு. இது ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். ஆனால் எங்கள் ஊரில் லட்டு ரொம்பவே எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் சீக்கிரமாக காலி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் பசங்களுக்கு பண்ணி கொடுங்க. சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க. நான் வந்து லட்டெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் பண்ணுறேன். அதனால் அம்மா எல்லாம் ஊரில் இருக்கும்போது அம்மா எல்லாம் செய்வாங்க, கொள்வாங்க. இங்கே பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. எவ்வளோ நல்லா க காஞ்சிச்சும் நல்லா கல் மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளவு ஈஸியாக இருக்கும். பாருங்க, உடச்சா உடையுது பாருங்க, பார்த்தீங்களா? ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. நன்றி. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து நான் சந்திக்கிறேன். இந்த இந்த லட்டுக்குள்ளே வேர்க்கடலை பாருங்க, அது ரவையெல்லாம் சேர்ந்து இருக்கும்போது நமக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம செஞ்சது நம்ம சாப்பிட்றோம் போது. ஓகே உறவுகளே, நன்றி. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.